நீ தனியா இருக்க விரும்புறியா? அதிகம் பேசாம அப்சர்வ் பண்றியா? என்னால் தான் ஏதோ சரியில்ல போலன்னு நீ அடிக்கடி நினைக்கிறியா? அப்படின்னா இது உன்னோட குறை இல்ல, இது உன்னோட ஹை இன்டெலிஜென்ஸோட அடையாளம். இந்த வீடியோ முடியும் வரை பாரு. நீ உன்னை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிப்பாய். ஏன்னா புத்திசாலி மனிதர்கள் அவர்கள் புத்திசாலி என்றே தெரியாமல் வாழ்கிறார்கள். நம்பர் ஒன், அதிகம் பேசாமல் அதிகம் யோசிப்பது. ஹை இன்டெலிஜென்ட் பீப்புள் ரூம்ல அதிகம் சத்தம் போட மாட்டாங்க. ஆனா அந்த ரூம்ல நடக்கிற எல்லாமே அவர்களுக்குள் ஓடிக்கிட்டே இருக்கும். அவர்கள் பேசாமல் இருப்பது அவர்களுக்கு யோசிக்க நேரம் கொடுப்பதற்காக. அதிகம் பேசாதேன்னு உன்னை யாராவது சொன்னா அது உன் பலவீனமில்ல, அது உன் சக்தி. நம்பர் டூ, சின்ன விஷயங்களிலும் ஆழமாக யோசிப்பது. ஒரு சாதாரண வார்த்தை கூட உன்னை உள்ளுக்குள்ளே நுழைந்து பல கேள்விகளை எழுப்புது என்றால் அது ஓவர் திங்கிங் இல்ல, அது deep thinking. High intelligent people லைஃப சர்ஃபேஸ்ல பார்க்க மாட்டாங்க. அவர்கள் ஏன் இப்படி, இதுக்கு பின்னாடி என்னன்னு கேள்வி கேட்பாங்க. நம்பர் த்ரீ, தனிமையை விரும்புவது. நீ க்ரௌட அவாய்ட் பண்றியா? தனியா இருக்கும்போதுதான் நீ நிம்மதியா உணர்றியா? அது லோன்லினஸ் இல்ல, அது உன்னோட மைண்ட் ரீசார்ஜ் ஆகிற இடம். ஹை இன்டெலிஜென்ட் பீப்புள் அவர்களுடைய எனர்ஜிய தனிமையில்தான் மீண்டும் உருவாக்கிக் கொள்வார்கள். நம்பர் ஃபோர், எல்லாருடனும் கனெக்ட் ஆக முடியாதது. நீ எல்லாருடனும் ஈஸிலி மிக்ஸ் ஆக முடியலனா அது அரகன்ஸ் இல்ல, அது உன்னோட depth. High intelligent people small டாக்ஸ்ல சலிப்படைவார்கள். அவர்கள் பேச விரும்புவது லைஃப், பெயின், ட்ரீம்ஸ், பர்பஸ். அதனால்தான் அவர்கள் சர்க்கிள் சின்னதாக இருக்கும். ஆனா அந்த சர்க்கிள் உண்மையானது. நம்பர் ஃபைவ், தன்னை அதிகமாக கேள்வி கேட்பது. நான் சரியா பண்ணினேனா? நான் இன்னும் நல்லா செய்யலாமே? இந்த கொஸ்டின்ஸ் உன்னை தினமும் தொந்தரவு பண்ணுதா? அது இன்செக்யூரிட்டி இல்ல, அது self awareness. High intelligent people தங்களை தாங்களே முன்னேற்றிக் கொள்ள இப்படி கேள்வி கேட்பார்கள். நம்பர் சிக்ஸ், வலியை ஆழமாக உணர்வது. சின்ன விஷயங்களும் உன்னை ஆழமாக பாதிக்குதா? மூவிஸ், வேர்ட்ஸ், மெமரிஸ் எல்லாமே உன் உள்ளத்தை தொட்டா அது வீக்னஸ் இல்ல, அது emotional intelligence. நீ அதிகம் உணர்கிறாய், அதனால்தான் நீ அதிகம் புரிந்து கொள்கிறாய். நம்பர் செவன், எல்லாவற்றையும் பல கோணங்களில் பார்ப்பது. ஒரு விஷயத்தை நீ ஒரே கோணத்தில் பார்க்க மாட்டா. அவனோட பக்கம் என்ன, அவளோட நிலை என்னன்னு யோசிப்பாய். ஹை இன்டெலிஜென்ட் பீப்புள் ஜட்ஜ்மெண்ட்டை விட அண்டர்ஸ்டாண்டிங்கை தேர்ந்தெடுப்பார்கள்.
எளிய விஷயங்களிலே சந்தோஷம். ஒரு அமைதியான மாலை, ஒரு நல்ல பாடல், ஒரு காற்றின் சத்தம், இதிலே கூட நீ சந்தோஷம் கண்டுபிடிக்கிறியா? ஹை இன்டெலிஜென்ட் பீப்புள் ஜாயை பெரிய விஷயங்களில் இல்லை, சின்ன தருணங்களில் காண்பார்கள்.
வழக்கமான பாதையை விரும்பாதது. எல்லாரும் போற வழியில தான் நானும் போகணுமான்னு உன் மனசு கேக்குதா? அது ரெபலியன் இல்லை, அது original thinking. High intelligent people பாத்தை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அவர்கள் பாத்தை உருவாக்குவார்கள். எப்போதும் வளர விரும்புவது. ஹை இன்டெலிஜென்ட் பீப்புள் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்ல மாட்டாங்க. அவர்கள் சொல்வது, நான் இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறேன். குரோத்துக்கு எப்போதும் இடம் வைப்பது உயர் புத்திசாலித்தனத்தின் அடையாளம். உன் அமைதி, உன் ஆழம், உன் வலி, உன் யோசனை எல்லாமே உன்னை சாதாரண மனிதனாக இல்லை, ஒரு விசேஷமான மனிதனாக மாற்றுகிறது. நீ உடைந்து போனவனில்லை, நீ இன்னும் உருவாகிக் கொண்டிருக்கும் ஒரு பெரிய மனம். நீ வெளியில சாதாரணமா இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு குரல் சொல்லும், நான் இதுக்காக மட்டும் பிறக்கல. அந்த குரல்தான் உன்னோட பொட்டென்ஷியல்.